அயோத்தியில் ஸ்ரீ ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் நிர்வாகம் சார்பில் இந்தியா முழுவதும் கோயில்களிலும் வீடுகளிலும் தீபம் ஏற்றி தீபாவளி போல் ராமர் கும்பாபிஷேகத்தை கொண்டாடுமாறு அழைப்பு விடுத்திருந்தனர். இதையடுத்து கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் பாஜக சமர்த்தக் மஞ்ச் தமிழ்நாடு வனவிலங்கு பாதுகாப்பு தலைவர் விகாஸ் மனோட் தலைமையில் நூற்றி எட்டு விளக்கு ஏற்றி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. சிறப்பு விருந்தினராக ராம்நகர் மண்டல் தலைவர் விஸ்ருதா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் முகேஷ் ஸ்ரீ ஸ்ரீ மால், பாவனா ஸ்ரீ ஸ்ரீ மால், டாலி, பிராச்சி, ஜெயஸ்ரீ சாலேசா, பகவதி சர்மா, மஞ்சு மகேந்தர் சாலேசா, மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
जला के दिवाली मैं मनाऊंगी, मेरे झोपड़ी के भाग आज खुल जाएंगे, राम आएंगे, राम आएंगे, आएंगे, राम आएंगे।
ராஜேந்திரா கோசாலையில் விகாஸ் ஜெயின் அவர்கள் நிறைய நலப்பணிகள் க கோசாலையை பராமரித்து வருகின்றார். நிறைய நலப்பணிகள் பிராணிகளுக்கு பாதுகாப்பாக இருந்து சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாப்பது என்று நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்ருக்காரு. அவர் இப்போ ராமர் ஆலயம் அமைப்பது குறித்து தன் மகிழ்ச்சியை இங்குள்ள கோசாலா உறுப்பினர் அனைவருடன் சேர்ந்து கொண்டாடி வருவது மகிழ்ச்சி இருக்கிறது. அயோத்தியில் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை குழந்தை ராமர் அவர்களுக்கு இன்று ஒரு நல்ல ஆலயம் அமைத்திருக்கிறார் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர்கள் பதினோரு நாட்கள் வேள்வி இருந்து கன தனது வேள்வியின் இறுதி கட்டத்தில் தமிழகம் வந்து ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் போன்ற பண போன்ற இடங்களில் புனித ஸ்தலங்களை எல்லாம் தரிசித்து சென்றிருப்பது தமிழர்களாகிய நம்ம அனைவருக்குமே மிக பெருமை வாய்ந்த விஷயம். இங்கு ராஜேந்திர கோசாலா பகுதியிலும் கூட க அனைவருமே வந்து ராம அயோத்தியில் ராமருக்கு குழந்தை ராமருக்கு ஆலயம் அமைத்ததற்கு சில செலிப்ரேட் பண்ணும் விதமாக, கொண்டாடும் விதமாக இங்கு தீபம் ஏற்றி அனைவரும் ஜெய் ஸ்ரீராம் என்று நாமத்தை ஒவ்வொருத்தரும் உச்சரித்து மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலுமே உலக நாடுகளிலுமே கூட ராம பக்தர்கள் மட்டுமின்றி அனைத்து இந்துக்களும் இன்று மிக புண்ணியம் புனித நாளாக என்று கருதி ஒவ்வொருவருமே தங்கள் ஆலய ஆலயங்களிலும் தங்கள் இல்லங்களிலும் தீபம் ஏற்றி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு கோசாலையை சேர்ந்த அனைத்து நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தெரிவி தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி.
जय जिनेंद्र, मेरा नाम डॉली श्री श्रीमाल। आज कोयम्बतूर में आर्टिस्ट स्ट्रीट श्री राजेंद्र सूरी गौशाला में आज श्री राम मंदिर प्रतिष्ठा के खुशी के उपलक्ष्य हम सब गौशाला आए और यहाँ पर एक सौ आठ दिया जलाया, फिर सबको प्रसाद दिया और राम राम मंदिर का उद्घाटन में हम सब खुशी से शामिल हुए हैं। धन्यवाद।